Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பழனியோட கடைக்கு வழக்கம் போல ஓரளவுக்கு வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா பாதி வியாபாரம் பாண்டியன் ஸ்டோர் கடைக்கு போயிடுது. சுகன்யா சொல்றாங்க, பாத்தீங்களா பாதி வியாபாரம் தான் நடக்குது. இந்த அளவுக்கு வியாபாரம் நடந்துச்சுன்னா கடையில சும்மா வெட்டியா உட்காந்துகிட்டு இருக்கதா? உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஆளுங்கள்ட்ட சொல்லி பல்கான ஆர்டரை புடிங்க. ஹோட்டலு, மிச்ச வேற எங்கேயாவது கடைகள் எல்லா இடத்துக்கும் புடிங்க. கல்யாண ஆர்டர் எடுங்க அப்படின்னு சுகன்யா பழனி கிட்ட சொல்றாங்க. ஏய் மச்சான் எல்லா இடத்துலயும் ஆர்டரை புடிச்சு வச்சிருக்காரு, அங்கெல்லாம் போய் அந்த ஆர்டரை எனக்கு கொடுங்கன்னு என்னால கேட்க முடியாது. நான் மச்சானுக்கு துரோகம் பண்ண மாட்டேன். அவங்க என்ன வேணா என்ன நினைச்சுக்கிட்டு திட்டட்டும், ஆனா நான் அது மாதிரி செய்ய மாட்டேன் அப்படின்னு பழனி சொல்லிடுறாரு. சுகன்யாக்கு ஒரு யோசனை வருது. சுகன்யா கடைக்கு முன்னாடி ஒரு போர்டு வைக்கிறாங்க. கல்யாணத்துக்கு எங்க கடையில சாமான் வாங்குனீங்கன்னா வளகாப்புக்கு சாமான் ஃப்ரீயா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த போர்டை பார்த்துட்டு 2-3 பேர் வந்து விசாரிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா கல்யாணம் மட்டும்தான் வீட்டுல நடக்கிற விசேஷமா என்ன? பிறந்த நாள் வருது, சடங்கு இருக்குது, ஏன் 60ஆம் கல்யாணம் கூட இருக்கு, இதுக்கெல்லாம் எதுவும் ஆஃபர் இல்லையா அப்படின்னு சுகன்யா கிட்ட கேட்கும்போது, நீங்க வந்து வாங்குங்கக்கா, நீங்க வாங்குற அமௌண்ட்டுக்கு ஏத்த மாதிரி நானும் டிஸ்கவுண்ட் பண்ணி தர்றேன். பல்க் ஆர்டரா ஒரு 10,000 ரூபாய்க்கு நீங்க சாமான் வாங்குனீங்கன்னா 2,000 ரூபாய் தள்ளுபடி பண்றேன்க்கா அப்படின்னு சுகன்யா சொல்லிட்டு அது மாதிரியே கஸ்டமரை பிடிக்கிறாங்க. நிறைய கஸ்டமர் பழனி கடைக்கு வராங்க. என்ன இது, பழனி கடை மட்டும் எப்பவுமே கூட்டமா இருக்கு அப்படின்னு பாண்டியன் முறைச்சு பாத்துக்கிட்டே போறாரு. சுகன்யா சொல்றாங்க, பாத்தீங்களா மச்சான் மச்சான் உருகுனீங்க, நம்ம கடைக்கு இவ்வளவு கூட்டம் வருதுன்னு கண்ணு வச்சுட்டு போறாரு அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. ஏய் சுகன்யா சும்மா இரு, நீ ஏதேதோ மக்களை ஏமாத்துறதுக்கு விளம்பர பலகையெல்லாம் போட்டு நீ அவங்கள வலை வீசி பிடிக்கிற, மச்சான் அந்த போர்டைத்தான் பாத்துட்டு போறாரு, நம்ம கடையவோ நம்மளையோ பாக்கல அப்படின்னு பழனி சொல்றாரு. பாண்டியன் வீட்டுக்கு போயிட்டு கோமதி கிட்ட புலம்புறாங்க. பாத்தியாடி இந்த துரோகிய என் கடைக்கு வர்ற கஸ்டமர் எல்லாம் வளைச்சு புடிக்கிற மாதிரி என்னென்னமோ இலவசமா தரேன்னு பெரிய போர்டே வச்சிருக்கிறான். 10,000 ரூபாய்க்கு சாமா வாங்கினா 2,000 ரூபாய் தள்ளுபடியாம். கல்யாணத்துக்கு அவங்க கடையில சாமா வாங்கினா சீமந்தத்துக்கு ஃப்ரீயா. எவனாவது இப்படி கொடுப்பானா? இப்படி கொடுத்தா மளிகை கடையில லாபம் கிடைக்குமா அப்படின்னு பாண்டியன் புலம்புறாரு. அவனை விடுங்கங்க, அவன் என்னமோ செஞ்சுட்டு போட்டோம், நீங்க எதுக்கு அவனை பத்தி யோசிக்கிறீங்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க. நம்ம கடைக்குன்னு சில வாடிக்கையாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சு நம்ம வியாபாரம் பண்ணுவோம் அப்படின்னு கோமதியும் தங்கமயிலும் சொல்றாங்க. தங்கமயிலு, ஏமாமா நாமளும் அதே மாதிரி ஒரு விளம்பரம் போடலாம்ல, வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் ஏதாவது ஒரு இலவசமா பொருள் தர்றோம் அப்படின்னு விளம்பரம் போடுவோம், அப்ப நம்ம கடைக்கும் நிறைய கஸ்டமர் வருவாங்க அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. பாத்தீங்களாங்க, தங்கமயிலும் நல்ல யோசனை தானே சொல்லுது அப்படின்னு கோமதி கேட்டோன்ன, ஏய் போடி நீயும் உன் ஐடியாவும், தங்கமயிலு அப்படியெல்லாம் எதுவும் யோசிச்சு இலவசமா எந்த பொருளும் கொடுக்க முடியாதுமா, நாளைக்கு இதையே காரணமா காமிச்சு தரமில்லாத பொருளை பாண்டியன் கடையில இருந்து குடுக்கறாங்கன்னு சொல்லி பொருளைய கிளப்பி விட்டுருவாங்க. நம்ம கடைக்கு வர்ற கஸ்டமர் வரட்டுமா, பொருளுக்கு உள்ள விலைய கொடுத்துட்டு அவங்க பொருளை வாங்கிட்டு போட்டோம். அந்த மாதிரி வியாபாரம் நடந்தா நடக்கட்டும், இல்லைன்னா நான் பாத்துக்கிறேம்மா. ஏமா யாருமே இல்லாதப்ப தனி ஆளா நின்னு இந்த மளிகை கடையை நடத்தி லாபம் சம்பாரிச்சவன் நானு, இவ்வளோ பெரிய குடும்பத்தையும் நடத்தினவன் நானு. இன்னைக்கு கடைக்கு சரவணன் இருக்கான், நீ இருக்கிற, நானும் இருக்கேம்மா, அப்புறம் என்ன எனக்கு பயம் அப்படின்னு பாண்டியன் தைரியம் சொல்றாரு. கோமதி சொல்றாங்க, ஏங்க நானும் வந்து கடையை பாத்துக்கிறட்டுமா, ஏன்னா நீங்க அப்பப்ப வெளியில போய் ஆர்டர் பிடிக்கணும்ல அப்படின்னு கோமதி கேட்டோன்ன தங்கமயிலு, ஐயோ அத்தை அதெல்லாம் நீங்க வரவேணாம் அத்தை, அதெல்லாம் நானும் எங்க அப்பாவுமே பாத்துக்கிறோம் அப்படின்னு பதறாங்க. என்ன தங்கமயிலு, என்னமோ உங்க அப்பா கடைக்கு நான் வந்து வேலைக்கு இருக்கேன்னு கேட்ட மாதிரி இப்படி பதற? அது என் புருஷன் விட்டு கடை, நான் வருவேன் வராம இருப்பேன், அதெல்லாம் உன்கிட்ட பர்மிஷன் கேட்கல. நீ ஒரு பொண்ணு தானே, நீ ஏன் கடையில நின்னு வியாபாரம் பண்ணும்போது அந்த கடைக்கு நான் வரக்கூடாதா என்ன? ஏங்க நான் வரக்கூடாதா அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. தங்கமயில் உடனே, ஐயோ இந்த அத்தை வேற வந்துட்டாங்கன்னா அங்க அப்பா இருக்காரு, அப்பப்ப கடையில இருந்து சாமான்களை பாதிய வீட்டுக்கு எடுத்துட்டு போவாரு, கல்லால இருந்து பணத்தை பாதிய திருடிட்டு போவாரு. இந்த அத்தை மட்டும் கடையில வந்து கல்லால உட்காந்துட்டா அப்புறம் அப்பாவால கல்லால இருந்து பணத்தை எடுக்க முடியாது, மாட்டிக்கிருவாரே அப்படின்னு தங்கமயில் யோசிக்கிறாங்க. பாண்டியனும் சொல்றாரு, நீ வா கோமதி, நீ வந்து கல்லால உட்காந்து வியாபாரத்தை கவனிச்சுக்கோ, நானும் சரவணனும் வெளியில டெலிவரிக்கு போய் ஒவ்வொரு பொருளையும் டெலிவரி கொடுத்துட்டு வர்றோம், ஆர்டரும் புடிச்சிட்டு வரோம், தங்கமயிலும் அவங்க அப்பாவும் சாமான் எல்லாம் வர்ற கஸ்டமருக்கு எடுத்து கொடுக்கட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. அதே மாதிரியே கோமதியும் போய் மறுநாள் கல்லால உட்காரலான்னு போகும்போது தங்கமயிலோட அப்பா கல்லால உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடி விசிறிய வச்சு விசிறிக்கிட்டு இருக்காரு. இதே தங்கமயிலு போனை பாத்துக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. கோமதி போனோன்ன, நல்லா இருக்குடி நல்லா இருக்கு அப்படின்னு அதட்டுறாங்க தங்கமயில. இல்லத்தா அது வந்து என்னடி கல்லால உட்கார்ந்துருக்க உங்க அப்பா விசிறிய வச்சு விசிறிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அயர்ந்து தூங்குற மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தங்கமயிலு, அப்பா எந்திரிப்பா எந்திரிப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா போமா, அதான் சம்மந்தி வெளியில போயிட்டாருல, அப்புறம் என்ன, நீயும் சும்மா உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடு, எம்புட்டு நேரம் நின்னே வேலை செய்யறது, இந்த மளிகை கடையில என்ன இம்புட்டு வேலை வாங்குறாங்க, ஏதோ அப்பப்ப இந்த மளிகை கடையில இருந்து நம்ம வீட்டுக்கு சாமான் எடுத்துட்டு போறதுனால இந்த கடையில நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னு வை எப்பயே இந்த வேலையை விட்டுட்டு போயிருப்பேம்மா அப்படின்னு மாணிக்கம் உளர்றாரு. கோமதி இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு அப்படி தங்கமயில திரும்பி முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க.